தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வெண்டைக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் பாருங்க கத்திரிக்காய் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து ஐயா வந்து இந்த ஒன்னிபாளையம் ரோட்டு மேல கடை போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. வாங்க கடைக்கு போய் பார்க்கலாம். பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக ஹார்வெஸ்ட் பண்ணி கடையில வச்சிருக்காருங்க. ஐயா உங்க பேர் என்னங்க?
ராமமூர்த்தி.
ஏம்மா, எவ்வளவு வருஷமா இந்த கடை போட்டிருக்கீங்க ஐயா?
இருபது வருஷமாக இருக்கு.
இருபது வருஷமா கடை போட்டிருக்கீங்களா? நம்ம தோட்டத்துக்கு முன்னாடியே வச்சு சேல் பண்ணிட்டு இருக்கீங்க.
இங்கேயே இங்கேயே
ஓகே ஓகேங்க. என்னெல்லாம் இருக்குங்க ஐயா நம்ம கடையில?
தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், நெய், நாட்டுக்கோழி முட்டை, காடை முட்டை.
ம் ஓகே ஓகே ஓகேங்க. அதுவும் கூகுள் பே எல்லாம் யூஸ் பண்றீங்க, இல்லை டிஜிட்டலா பேங்க் அமௌண்ட் வந்துருதுங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ சூப்பர் சூப்பருங்க. இது எந்த ரோடுங்க ஐயா?
இது காரமடை டு ஏர்போர்ட்.
ம் ஓ ஏர்போர்ட் ரோடுங்க.
Ah airport road.
சரி சரி சரிங்க. ரெகுலரா வந்து வாங்குறாங்களா ஐயா?
வாங்க,
நீங்க தோட்டத்துல தயாரிக்கிறதுலாம் இங்க வியாபாரம் ஆயிருதுங்களா?
இங்கேயே வந்து வாங்குவோம், வீட்லேயும் வந்து வாங்குவோம்.
ஓ வீட்டுக்கே வந்து கூட வாங்கிக்கிறாங்க.
ஆமாம்
சரி சரி. எப்படிங்க சந்தோஷமா இருக்குங்களா? நேரடியாக நீங்க வியாபாரம் பண்ண முடியுது.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க.
எது அது அந்த விஷயத்தில் பரவாயில்ல, நேரடி பண்ணனால எங்களுக்கு எதுவும் ரெண்டு காசு மிச்சமாகுது.
ஓகேங்க ஓகேங்க ஐயா. இந்த வீடியோ பார்த்துட்டு நேராக வந்து கூட இங்கே வாங்குவாங்க ஐயா.
ஆ வாங்குவாங்க.
கண்டிப்பாக நல்லா பண்ணி கொடுங்க.
இப்போ எல்லா காய்களும் பாருங்க, இப்போ வெண்டைக்காய் இதெல்லாம் பாரு, எல்லா கடையில் இருக்கிறது எங்கள் காய் தான்.
சரி சரி சரி. ஓ நம்ம தோட்டத்துலேருந்து பொறிச்சு எல்லா கடைகளுக்கெல்லாம் இந்த ரோட்டுக்கு கொடுத்துட்றீங்க.
அவங்க நம்மக்கிட்ட வாங்க, ஆ அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. பத்து கிலோ இருபது கிலோ வாங்குவாங்க.
சரி சரி சரிங்க.
அப்புறம் நான் எடுத்துட்டு அப்புறம் வியாபாரி வருவாப்படி, மிச்ச காய் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சரிங்க ஐயா. ஓகே ஓகே ஓகேங்க.
அது அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க ஐயா.
சரி, ஆ நன்றி நன்றி.
சரி நன்றிங்க.